நம்மளோட second first round match Attakasam Thiruppathur versus Kannan C C Trichy. Sivagangai versus Trichy அப்படின்னே சொல்லலாம் இந்த மேட்ச்சு. இந்த மேட்சுக்கு ஆறு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது. ஓனி பேசணும்னா சைக்கிள் யுவராஜ், நான் சைக்கிளாக உதயா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Vallarasu. First over first one inside edge ஆகி வந்துச்சுங்க. பிகைண்ட் ஸ்டம்பில் இருந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா தந்தி மரத்தில் பட்டு இந்த பக்கமாக வந்துருச்சு. ரெண்டு ரன் வர்றாங்களா, ஒன்று தான் ஓடி இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மேட்ச்சு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னாகவும் போகுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ரெண்டு டீம் பிளேயர்ஸும் இன்ட்ரெஸ்டிங்காக மேட்சை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ரெண்டு அம்பேர்ஸும் சேர்ந்து மேட்சை கண்டிப்பாக ஃபன்னாக எடுத்துகிட்டு போவாங்க. ஏன் சொல்கிறேன்னா மெயின் அம்பேராக இங்கே மாலையடி கார்த்தி, விக்கெட்டான்னு பார்த்தா இல்லைங்க. மெயின் அம்பேரா மாலையடி கார்த்தி, லெக் அம்பேரா இங்கே இன்பா இருக்காரு, டான்சிங் ரோஸ் இன்பா. உதயா மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே அப் டு ஏக்கருங்க, வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் பவுலர். ஃபர்ஸ்ட் டாட் பாலை செகண்ட் பாலில் பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பால் தான் கொடுப்பாங்க, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் பின்னாடி இத்ரிஸ் இருந்தார். டேரக்டேட்டுக்கான வாய்ப்பாக இங்கே அடிச்சிருக்காங்க. விக்கெட்டுங்க. உதயாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ முன்னாடியே ரெடியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் விக்கெட். தெளிவான த்ரோ ஃப்ரம் இத்ரிஸ். நெக்ஸ்ட் நீ மேட்ச் பண்ணால் எங்கள் ஹரி முஸ்ரி ஹரி உள்ள வந்த ஃபஸ்ட்டு பால்லே ஸ்கொயர் லெக்கில் பவுண்ட்ரி கண்டிப்பாக போகும். பவுண்ட்ரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஹரி அவரோட இன்னிங்ஸை. முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க Kannan C C Trichy. Second over பட எங்கள் சையது யுவராஜ் ஆன் ஸ்ட்ரைக். நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. பின்னாடி ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சுருக்காங்க. நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்லா ஸ்டாப் சிங்கிள். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் தாண்டி போயிடுச்சுங்க ஃபீல்டரை. சூப்பரான ஆறு. செகண்ட் மேட்சுக்கான ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இங்கே. ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இங்கே. ஸோ அம்பேர் இன்பா செலப்ரேட் பண்ண இங்கே ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். சிக்ஸ் அவரோட பாணியில் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய என்டர்டைன்மெண்ட் இந்த மேட்ச்சில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சா, சவுண்டு கேட்டுச்சு. எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Kannan R C C Trichy. Next பேட்ஸ்மேனாக இங்கே இன்ஃபண்ட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே இன்ஃபண்ட். உடச்சி போட்ட பால் பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. தெளிவான ஃபீல்ட் செட்டப்புங்க. நல்லா ஸ்டாப் சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க Kannan R C C Trichy. Third over படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட Vallarasu. Third over first one up yorker super டெலிவரிங்க. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஒய்டு யாக்கர் கரெக்டாக அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கண்ணன் ஆர்சிசி திருச்சி.
Next பேட்ஸ்மேனா எங்கள் கருப்பட்டி ராஜ். ஸோ யார்லையாவே விக்கெட் போய்க்கிற நிலமையில விக்கெட் ஸ்ட்ரெயின் பண்ணணும், மேட்சையும் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற கான்செப்டில் இறக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ரன் ஓடி புறக்கி எடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனாருங்க. கேப்பை பார்த்து ப்ளேஸ் பண்ணார். Single. Next one step out போட்டு போனதுக்கு ஏற்ற பால் வரல அப்படிங்கிற நிலமையில தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள். சூப்பர் ஃபீலிங்காக தெளிவாக எடுத்திருக்காரு பாலை. நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்குமாய் ஆடிருக்காரு. இத்திரிச்சிருக்காரு ஃபீல்டர். அதிகபட்சம் சிங்கிள் நினைக்கிறேன். நல்ல stop, single. Next one டிபன்ஸ் மைண்ட் செட்டுங்க. வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும். குயிக்கராக வந்துச்சு குத்துற இடத்துலேருந்து சிங்கிள். மூணு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க Kannan R C C Trichy. இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் பட இங்கே சூர்யா. முதல் மூணு ஓவர் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாப் பேட்ச் ஆயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக கேப்பில் விழுகுதான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயும் ஸ்டாப் பண்ண முடியல. சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தரையோட தரையாக தாங்க போயிருக்கு. அகைன் ஒரு சிங்கிள். பெரிய ஷாட் போக விடாமல் நல்லா போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் வித்தே கொடுக்காத பந்து ஒரு மாதிரி தெளிவான இடத்துல போட்டுக்கிருக்காங்க. ரெண்டுக்கான ட்ரை ஓடிறாங்களா, மிஸ் ஃபீல். அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ரெண்டு மூணாறுக்கான ட்ரைன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. எங்கேயோ போயிருக்கு. தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். சரியான டிஸ்டன்ஸ் கடந்திருக்கு. இங்கே இன்பா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. ஆறு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஸ்டன்ஸ் போகலை. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா ரெண்டு கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. ரெண்டு ரன். லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் அகைன் அடிச்சிருக்காரு. Chance for catch of fielder. தெளிவாக லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஹரியோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க திருச்சி. ஃபிஃப்த் ஓவர் படம் எங்கள் பழனி. ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர். முன்னாடி லாஸ்ட்டாக வந்துட்டாரு. ட்ராப் ஆயிடுச்சு. சிங்கிள் ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். சரி, போன பாலில் ரெண்டு ரன் சொல்லியிருந்தேன், ஒரு ரன் தான். நெக்ஸ்ட் ஒன் அகைன் சப்போர்ட் பண்ணி போனார். ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு மாதிரி மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் நல்லா கேட்சுங்க. நல்ல அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க. எக்கச்சக்க விக்கெட் அடுத்தடுத்து இழந்துக்கிட்டே இருக்காங்க இங்கே திருச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு தகுந்த மாதிரி வித்தே கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காங்க பவுலர்ஸ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே அரவிந்த். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு தெளிவாக ஆடி இருக்காருங்க. இப்போ தான் எடுத்து பின்னாடி ஒரு ஃபீல்டரை வச்சிருந்தாங்க, ஆனாலும் தெளிவாக ஆடி இருக்காரு. சுவிட்சுக்கிட்டில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே அரவிந்த். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட் வந்த பக்கமாக ஆனார். ஃபீல்டர்ஸ் நல்லா ஸ்டாப்புங்க. சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு. அவர் பாலுக்கு போகலன்னா கண்டிப்பாக பவுண்டரியாக இருந்திருக்கும். ஒரு ரன். அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க Kannan R C C Trichy. Listening சொல்கிறால் லாஸ்ட் ஒரு படம் இங்கே முருகன்.
வைட்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். செகண்ட் ஒன் தட்டி விட்டு குயிக்கராக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கு பக்கத்தில் தட்டி விட்டு ஒன்று ரெண்டுக்கான ட்ரையாக அங்கே ஃபீல்டர் நல்ல த்ரோவாக இருந்தாலுமே ஓட்டாங்க. ரெண்டு ரன்னு ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸ் சுவிட்சுக்கு திரும்பி பேட்டில் படலை. லெக் பை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன் ஓடிடுவாங்க. கீப்பர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. Laptop sir chance for clear பண்ணதா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா லயனில் வச்சு பிடிச்சாருங்க இத்ரிஸு. விக்கெட், அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நல்லா சார் தான், பட் ட்ராவல் ஆகலை. Next one slow variation dot பாலை தாங்க பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். Excellent over. Dot பாலோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. கட்டுக்கோப்பாக போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பவுலர்ஸ் முடிவில் நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க திருச்சி. நாற்பத்தி அஞ்சு டார்கெட் ஃபார். ஸோ பாலோட ஒரு பத்து ரன் தான் கூட இருக்குது. கண்டிப்பாக பவுலிங்கில் டாமினேட் பண்ணால் மட்டும்தான் மேட்ச் அடுத்த ரவுண்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் உள்ளே நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேனுமே ரெஸ்பான்சிபிளாக மேட்சை ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது இத்ரிஸ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Yuvraj. First over first one first பாலே அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹரி இருக்கார் ஃபீல்டர், சிங்கிள். ஓடி பேட்ஸ்மேன் வந்தால் வல்லரசு ரெண்டு ஓவர் பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. கடைசி நேரத்தில் ஒரு டச் பண்ணியிருக்காருங்க. பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார் நவீன் பாபு. சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போயிடுறாங்களான்னு பார்த்தா இன் பண்ண ஹைட் மேன் பிடிச்சி போட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சுருந்தாங்க. ராஜா அங்கே மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு. ஸோ ஏர்லியாகவே விக்கெட்டை எடுத்திருந்தா இந்த மாதிரி லோ ஸ்கோர் மேட்ச்சில் ப்ரெஷரை உண்டாக்கியிருக்கலாம். லைஃப் கிடச்சிருக்கு இத்ரீஸுக்கு, பார்க்கலாம் பயன்படுத்துகிறாரான்னு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் இதுவும் கேட்சுக்கு வாய்ப்பாக இருக்குது. உதயாவே லெவிட் கேட்டு தெளிவான கேட்சையும் பிடிச்சிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. பவர் பிளேலே எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே யுவராஜ். வல்லரசு அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா சூர்யான் சைக் உடம்புல பட்டிருக்கு. அங்கே ஓடிடுறாங்களா ரன் அவுட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா டேரக்ட் டிக்கெட் not out கொடுத்துருக்காங்க. உள்ளே ரீச் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் ஹரி ஒரு மாதிரி வேரியேஷன் போட்டிருக்காரு. சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. ஸ்டாண்டர்ட் டெலிவரி சான்ஸ் ஃபார் ஆறு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே லைனுக்கு வெளில ஒன் ஹேண்டரில் கேட்ச பிடிச்சிருக்காரு சக்தி. ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. சக்தியை கொடுத்து இங்கே இத்ரீஸ்.
Next one slower variation சூப்பராக போட்டாருங்க இங்கே. பாலோட ஃபோர்த் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. Chance for long off fielder பாலுக்கு போகிறாரான்னு பார்த்தா ராஜா நல்ல ஸ்டாப், கரெக்டான நேரத்தில் ஜம்பு ஓட்டாங்க. ரெண்டு ரன் இந்த பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ஃபீல்டர் தாண்டா பவுண்ட்ரியாக இருக்கும். அந்த எண்ணில் அடித்து பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அடிச்சிட்டாருங்க ஃபாஸ்ட்டாக. விக்கெட்டு போயிருக்கு. துரிதமாக வேலை பார்த்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஃபாஸ்ட்டாக த்ரோவாக அடிச்சிருந்தாரு. ஹரியோட last one more ball, power பிளேயோட last one. Wicket இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் ராஜா ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக ட்ரைவுக்கு போயிட்டு சிங்கிளாக மாற்றிருக்காங்க. செகண்ட் ஒன் சென்சிபிளாக தரையோட தரையாக தட்டி விட்டு ரெண்டு ஓடிடுறாங்களா? ஹரி ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி ஸ்லோயர் வேரியேஷன், சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு போயிடுறாங்களா? எல்லா ஃபீல்டருக்கும் நடுவில் வந்திருக்கு. அரவிந்த் பாலை கலெக்ட் பண்ண கம்ஃபர்டபுளாக ஓடி ரெண்டு கலெக்ட் பண்ணிட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. நல்லா போட்டிருக்காரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஓட்டச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறு போனால் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். எஸ், அதுதான் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு ஆறு தெளிவாக வெயிட் பண்ணி உடச்ச பாலை அடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட், சான்ஸ் ஃபார் கேட்சா? லைன் அண்ணன் ஜம்ப் பண்ணி பிடிச்சிட்டாரு ஹரி. விக்கெட்டை இழக்கிறாங்க. மூணு ஓவருக்கு பத்தொம்பது. இந்த மேட்சுக்கான முக்கியமான ஒரு படம் நவீன் பாபு. ஃபர்ஸ்ட் ஒன் திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே அடித்து பார்த்துருக்காரு. ஸ்டம்பில் படலை அப்படிங்கும்போது ரெண்டாவது ரனுக்கான ட்ரை. அம்பேஸ் கால் not out தாங்க கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க பாஸ்டா. ரிமைனிங் இருக்க பதினேழுக்கு பதினேழு. செகண்ட் ஒன் அகைன் உடம்புல தான் பட்டிருக்கு. Single. Third one again defence mind செட்டுங்க. So பாலுக்கு பால் ரன் அப்படிங்கும்போது தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஆடுறாங்க. மேட்ச்சுக்கு என்ன தேவையோ அதை ரெண்டு பேட்ஸ்மேனும் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல் டேஸ் தெளிவாக மீட் ஆகலை, சிங்கிளாக தான் போயிருக்கு. பால் ஒரு வீடு போயிருக்கு. பதினாலுக்கு பதிமூணாக மாதிரி இருக்குது. பாலை விட ரெண்டு கம்மியாயிருச்சு போன பாலில். தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரின்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. தெளிவான ஒரு பவுண்ட்ரி. ஸோ இன்பா பவுண்ட்ரியை செலிப்ரேட் பண்ண இங்கே ஆரம்பிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காருங்க. இதுவும் பவுண்ட்ரிக்கான சான்ஸாக ஃபீல்டை விரட்டி போகிறாங்களான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போய் ஸ்டாப் பண்ணி போட்டார். பவுண்ட்ரி போக விடாமல். ரெண்டு மூணாவது ரனுக்கான ட்ரையா அம்பேஸ் கால் not out கொடுத்துருக்காங்க. ரிமினி இருக்க பன்னெண்டு பாலுக்கு ஆறு ரன் தான் அடிக்கணும். ஒரு பக்கமாக மேட்சை சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போதை பொறுத்த வரைக்கும் அட்டகாசம் திருப்பத்தூர் பக்கமாக தான் மேட்சை வச்சுருக்காங்க.
First பாலே ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பதினோரு பாலுக்கு ஆறு அடிக்கணும். Second one again dot ball. ஒரு மாதிரி திருக்கல் பந்து வெள்ளை குத்தி உள்ளே வந்துச்சு. ஆப்ஷன் வேரியேஷன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஹரி. தேர்ட் ஒன் பேட்டுக்கு கீழே தாங்க வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதை தான் சொல்லியிருக்காரு அம்பேர். அகைன் ஒரு டாட் பால். தொடர்ந்து மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஹரி. ஃபோர்த் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ். கன்சூடியா நாலு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே மேட்ச் ஓவரை சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் ஹரி. ஒரு மாதிரி டிஷ் ஏற்படுத்துறாங்களான்னு பார்க்கலாம். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு. ஃபீல்டரை எடுத்து பின்னாடி வச்சுருந்தாங்க. ஸோ அடுத்தடுத்த டாட்டுங்கும்போது ஃபீல்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி லென்த்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. பன்னெண்டு பாலுக்கு ஆறு அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையில ஏழுக்கு ஆறாக இங்கே மாற்றிருக்காரு. மேட்ச் ஓவர் இது வரைக்கும் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு ஹரி. ஏழு பாலுக்கு ஆறு முக்கியமான பால், மேட்ச் பால். இந்த பாலையும் டாட் பால் போட்டால் மெய்டின் ஓவர் ஆயிருக்கும். கண்ட்ரோல்டாக தட்டி விட்டாருங்க. சிங்கிள் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. இங்கே மேட்ச் ஓவராக இதுக்கு மேலே போட்டே கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஒற்றே ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்து ஹரி. என்ன வேணாலும் நடக்கலாங்க, பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. உடம்புல பட்டிருக்கா? எஸ், ஒரு ரன் ஓட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. ரிமினி இருக்கா அஞ்சு பாலுக்கு நாலு. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. தேவையான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. வேல்யூபிள் டாட் பாலாக தான் இந்த பால் கண்டிப்பாக மாறும். ரிமினி இருக்க நாலு பாலுக்கு நாலு, பன்னெண்டுக்கு ஆறு தேவை அப்படிங்கிற நிலமையில இப்போ நாலுக்கு நாலாக மாற்றிருக்காங்க. எட்டு பாலை ரெண்டே ரெண்டுக்கு போட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் நாலு பாலுக்கு நாலு முக்கியமான பந்து. பேட்டில் பட்டு வந்துச்சா கீப்பர் கைவசமாக மாற விக்கெட்டும் கொடுத்துருக்காருங்க. இங்கே இன்பா விக்கெட் எடுத்திருக்காரு. மேட்ச்சில் ஒரு மாதிரி சைஸாக மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாலை விட ரெண்டு கூட கொண்டு போயிட்டாங்க. What an over Hari and Saravana. இருக்க மூணுக்கு நாலு ரபடா அண்ட் ஸ்ட்ரைக். கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த பால் மேட்ச் பால் முக்கிய பாலாக பாலாக இருக்க போகுது. சரியான மேட்ச்சு, சரியான ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. ரபடா கண்டிப்பாக பெரிய ஷாட் போவார் அப்படின்னு நினைக்கிறேன். அடிச்சுட்டாருங்க. ஒரு மாதிரி குரூசியலாக போன சுச்சுவேஷனில் சூப்பரான ஒரு ஆறு உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால்லே ஆறு அடித்து வின்னிங் பண்ணி தரேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு. ஸோ கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட் போட்டாங்க Kannan R C C Trichy. But மேட்சை வின் பண்ண முடியல ஹாலில். ஸோ முதல் மூணு பால் நல்லா போட்டார். அந்த பால் மேட்ச் பால் உள்ளே வந்து தப்பு பண்ணிட்டாரு. சூப்பரான வின் ஃப்ரம்.